ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி மூன்றாம் பத்து எட்டாம் திருமொழி. இது இரண்டாவது பாசுரம். தலைமகளை காணாத தாய் இறங்கி கூறுகின்ற பாசுரங்கள். ஒன்றும் அறிவொன்றில்லாத உருவரை கோபாலர் தங்கள் கன்றுகால் மாறுமா போலே கன்னி இருந்தாளைக் கொண்டு நன்றும் கிரி செய்து போனான் நாராயணன் செய்த தீமை என்றும் எமர்கள் குடிக்கு ஒரு ஏச்சுக்கொல் ஆகிடுங்கொலோ. ஒன்றும் அறிவொன்றில்லாத ஒருவரை கோபாலர் தங்கள் கன்றுகால் மாறுமா போலே கன்னி இருந்தாளைக் கொண்டு நன்றும் கிரி செய்து போனான் நாராயணன் செய்த தீமை என்றும் எமர்கள் குடிக்கு ஓர் ஏச்சுக்கொல் ஆகிடுங்களோ. ஒன்றும் அறிவு ஒன்றில்லாத ஒருவரை கோபாலர் தங்கள், அறிவொன்றுமில்லாத ஆய்க்குலம் அப்படின்னு ஆண்டாள் சொல்லியிருக்கான். அதே தான் பெரியாழ்வார் இங்கே ஒன்றும் அறிவொன்று இல்லாத உருவரை கோபாலர். உருவரைனா இடையர்களுக்கே உடைய ஒரு லட்சண உருவம், அதை உடைய கோபாலர்கள் அவர்கள் அவர்களுடைய தங்கள் கன்று கால் மாறுமா போலே. கன்றுக்குட்டியோட கால் மாறுமா, ஒரு கன்றுடைய கால் இன்னொரு கால், அது கன்று கால் மாறுமா போலேன்னா நடக்க நடக்க முடியாத விஷயம் மாதிரி அப்படின்னு அர்த்தம். கன்று கால் மாறுமா போலே கன்னி இருந்தாளை கொண்டு, என்னுடைய பெண்ணை இங்கேருந்து கொண்டு போயிட்டான், அதான் அர்த்தம், வேற ஒன்றும் இல்லை. ஒன்றும் அறி ஒன்றும் அறிவொன்றில்லாத குருவரை கோபாலர் தங்கள் கன்றுகால் மாறுமா போலே கன்னி இருந்தாளை கொண்டு நன்றும் கிரி செய்து போனான் நாராயணன். நல்ல காரியம் செஞ்சு போ செஞ்சுட்டு போனான் இந்த நாராயணன் அப்படின்னு ரொம்ப வருத்தத்தில் பேசுகிறான். நல்ல காரியம் பண்ணான். நன்றும் கிரி செய்து போனான் நாராயணன் செய்த தீமை, அவன் செய்த தீமையினால் என்ன ஆகுறது? என்றும் எமர்கள் குடிக்கு, எப்பொழுதும் எங்கள் குடிக்கு ஒரு ஏச்சு கொல் ஆகிடுங்களோ. எல்லோரும் சுற்றியிருப்பவர்களெல்லாம் எங்களை எப்பொழுதும் ஏசும்படியாக ஆகிவிடுமோ அப்படின்னு அம்மா பயப்படுறான். அர்த்தம் வருது. நன்றும் கிரி செய்து போனான் நாராயணன் செய்த தீமை, நல்ல காரியம் பண்ணான் அப்படின்னு சொல்ல மாட்டோம், அப்புறம் மனசில் ரொம்ப வருத்தத்தோடு சொல்கிற மாதிரி தான் அர்த்தம். அவன் செய்த தீமையினால் எங்கள் எமர்கள் குடிக்கு, எங்களுடைய குடிக்கு எப்பொழுதும் ஒரு இயேசு மற்றவர்கள் ஏசும்படியாக ஆகிவிடுமோ அப்படின்னு அம்மா வருத்தப்படுறான். அவசரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். ஒன்றும் அறிவொன்றில்லாத குருவரை கோபாலர் தங்கள் கன்றுகால் மாறுமா போலே கன்னி இருந்தாளைக் கொண்டு நன்றும் கிரி செய்து போனான் நாராயணன் செய்த தீமை என்றும் எமர்கள் குடிக்கு ஓர் ஏச்சுக்கொல் ஆகிடுங்கொலோ. ஸ்ரீமதே ராமானுஜாய.